இந்த தேசத்தின் குரலை ஒலிக்கும்படி ஒரு அற்புதமான பாடல் பார்த்தோம். விழா இங்க அதிகாரப்பூர்வமா துவங்குது. விழாவுக்கான அத்தனை அரசியல் தலைவர்களும் வந்திருக்காங்க. விழாவில் பங்கேற்கக்கூடிய அத்தனை அமைச்சர் பெருமக்கள், அரசியல் தலைவர்கள், கட்சி தலைவர்கள் என அத்தனை பேரையும் வரவேற்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய மாநில தலைவர் Thol Thirumavalavan எம்பி அவர்களும் வருகை தந்திருக்காரு. அவரையும் வரவேற்று விழா இங்க இனிதே துவங்குது. நம்ம விழால அரசியல் தலைவர்கள், கட்சி தலைவர்கள், பெரிய பிரபலங்கள் கூடியிருக்கக்கூடிய இந்த மேடையில நமக்காக பெர்ஃபார்ம் பண்ண இந்த மாணவர்களுக்கு ஒரு சின்ன கௌரவம் செய்யறது மரியாதையா இருக்கும் அப்படின்றத முக்தார் அவர்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொன்னாரு. அந்த வகையில இந்த மேடையில இவ்வளவு நேரம் நம்மளை வந்து ரசிக்க வச்சுட்டு இருந்த மாணவர்களுக்கு பரிசு வழங்கக்கூடிய ஒரு நிகழ்வை வந்து இப்ப நம்ம பார்க்கலாம். முதல்ல பரதநாட்டியம் ஆடியிருந்த அந்த இரண்டு மாணவர்களை வந்து மேடைக்கு அழைக்கிறேன். இவங்க ரெண்டு பேருக்கும் கௌரவம் செய்யறதுக்காக தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், எல்லா இடத்துலயும் இவர் இருப்பார் அப்படின்னு உலகநாயகன் கமலஹாசன் அவர்களே ஒரு முறை இவர் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருந்தாரு. பல அடையாளம் தெரியாத உணவகங்கள் அத்தனையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இவரால அடையாளம் பெற்றது. இவர் இன்னைக்கு பாத்தீங்கன்னா யூடியூப்ல என்ன சொன்னாலும் ட்ரெண்டிங், என்ன பண்ணாலும் ட்ரெண்டிங் அப்படின்ற மாதிரி ட்ரெண்டிங் நாயகனா வளம் வந்துட்டு இருக்கக்கூடிய இர்ஃபான் அவர்களை இந்த வளரக்கூடிய இளம் தலைமுறைக்கு பரிசு வழங்க அன்போடு அழைக்கிறோம்.
முதல்ல பரதநாட்டியம் பெர்ஃபார்மன்ஸ்ல நடத்தி கொடுத்த வேதா ஆர்த்திகா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். வேதா ரித்திகா அண்ட் பூர்ணதுரை விஷ்ணு. ரெண்டு பேருமே ரம்யா தனியாரா பள்ளியை சேர்ந்த மாணவர்கள்.
நன்றி இர்ஃபான், thank you so much. அப்படியே யூடியூப்ல மறக்காம நம்ம சேனல் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு ஒரு கேட்டு மட்டும் போட்டுருங்க. Thanks a lot. அடுத்ததாக த பாய்ஸ் டான்ஸ் மாணவர்கள் பாத்தீங்க அப்படின்னா இந்த மேடையை அதிர வச்சிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து நினைவு பரிசு வழங்குறதுக்காக திமுகவுடைய செய்தி தொடர்பாளர் முன்னாள் MP TKS Elangovan அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
பரிசுகளை பெற்றுக்கொள்வதற்காக ஜாயல் Sarvan Selva, Praneshwar, Tarunkumar, Daniel, Prajan, Udaya Krishna அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். Joel Sharvan Selva, Praneshwar, Tarunkumar, Daniel, Prajan, Udayakrishna.
வாழ்த்து. பரிசு பெற்ற மாணவர்களுக்கு வாழ்த்துக்கள். மேடைக்கு வந்திருந்த முன்னாள் எம்பி அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக மதிமுக கட்சியினுடைய துணை செயலாளர் மல்லை சத்யா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். விவசாயம் அப்படின்ற கலைய உலகத்துக்கு சொல்ற மாதிரி, விவசாயிகளுடைய உயர்வை இந்த மேடையில எல்லாருக்கும் சொல்ற மாதிரி ஒரு அற்புதமான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து அந்த மாணவர்களுக்கு பரிசு வழங்குகிறோம்.
Divya, Srikan Paul, Kanishka, Sri Rashmika, Dharumanraj, Sudarshan.
மல்லை சத்யா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக மேடையில தமிழ் கலைகளை வந்து பறைசாற்றிய மாணவர்களுக்கு ஆயக்கலைகள் 64 மேடையில் நாங்கள் அரங்கேற்றுவோம், ஆனா அதுக்கு எங்களுக்கு நேரம் தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்த மாணவர்களுக்கு பரிசு அளிக்க அன்போடு அழைக்கிறோம். பொன்ராஜ் அவர்களை, பேராசிரியர் பொன்ராஜ் அவர்கள் அப்துல் கலாம் அவர்களுடைய ஆலோசகராக திகழ்ந்தவர். தற்போதும் தமிழ்நாட்டில் நேர்மையான அரசியலை முன்னெடுக்கணும் அப்படின்னு பல்வேறு முன்னெடுப்புகளை எடுத்துட்டு இருக்காரு. துணிவா இருக்கக்கூடிய இளம் மாணவர்களுக்கு அரசியல் வழிகாட்டியா இருந்துகிட்டு இருக்காரு. அவர் விவசாய கலைகளுக்காக இங்க பர்ஃபார்ம் பண்ண மாணவர்களுக்கு பரிசு வழங்குறாரு.
பரிசுகளை பெற்றுக்கொள்ள இருக்கிறார்கள். Divya, Mariam Mustafi, Mahalakshmi, Anushka, Mahalakshmi S, Manisha, Devadarshini, Kavya, Jasmine Banu, Vaishali, Bhavana, Mahalakshmi, Dharshini, Nandini, Varshini, Sri Priyadarshini, Ranhitha, Velji.